விருட்சக லக்னத்தில் பிறந்த நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் விருட்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்நாள் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், என்னோட ஜோதிட சதா காணொளிக்கு நீங்கள் தரும் மகத்தான ஆதரவுகளால் வரும் வருவாயின் ஒரு பகுதி ஆதரவற்ற முதியோர்களுக்கான உதவிகள் செய்வதற்கு மட்டுமல்லாமல் ஒரு வேளையாவது அவர்களுக்கு பசி போக்கும் உணவு வழங்கும் முயற்சியை நான் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். எனவே நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, என்னுடைய காணொளியை புதுசாக பார்க்கின்றவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து காணொளிக்கு ஆதரவு தாருங்கள். நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு ஆதரவும் ஒரு ஆதரவற்ற முதியோருக்கானதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். காலபுருஷனின் எட்டாவது லக்னமான விருட்சக லக்னம் தேளை சின்னமாக கொண்ட லக்னம், ஸ்திர லக்னம், இரட்டைப்படை லக்னம், பெண் லக்னம், அதே மாதிரி பாப லக்னம். பஞ்சபூத தத்துவத்தில் இது நீர் லக்னம். மனித உடல் பகுதியில் ஆண் பெண் பிறப்பு உறுப்புகளை குறிக்கின்ற லக்னம். இந்த லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த விருச்சக லக்னத்திற்கு சூரியன், குரு, சந்திரன் இந்த மூன்று கிரகங்கள் லக்னத்தின் சுபர்கள். இதில் சூரியனும் குருவும் இந்த விருச்சக லக்னத்துக்கு அதீத யோகவான்கள், யோகர்கள், யோகத்தை தரக்கூடியவர்கள். சுக்கிரனும் புதன் இருவரும் சமம் என்ற நிலையில இருப்பாங்க. சனி பகவான் மட்டும் பகை என்ற நிலையை பெறுகின்றார். இதுல புதன், சனி, ராகு, கேது விருச்சக லக்னத்திற்கு பகைவர்கள் தான். சுக்கிரன் மட்டும் சமம் என்ற நிலையில் அந்த அந்தஸ்தை அவர் பெறுவார். இந்த லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாயே இந்த லக்னத்துக்கு பகைவர் என்ற நிலையை பெறுகின்றார். இந்த ஒரு விஷயத்தை விருச்சக லக்னத்துக்காரவங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. அந்த எப்போவுமே லக்னத்துக்கு லக்னாதிபதி நன்மை செய்யக்கூடியவர் இருந்தாலும் இந்த விருச்சக லக்னத்துக்கு லக்னத்தினுடைய அதிபதியே பகைவராக வருகின்றார் என்றால் அந்த லக்னத்திற்கு ஆறாம் இடம் மேசம். இந்த மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய். கண்டிப்பாக ஆறாம் இடம் பகைவர்களை குறிக்கின்ற இடம். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு பகைமை என்ற நிலையில் செயல்படுகின்றார் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ உங்கள் லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாயே உங்களுக்கு பகைமை என்ற நிலையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடத்து அதிபதி சனி பகவானும் எட்டாம் இடத்து அதிபதி புதனும் மாரகாதிபதிகள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலைகளுக்கும் காரணமாக இருக்கின்றவர்கள் இந்த மூன்றாம் இடத்து அதிபதி சனி பகவானும் எட்டாம் இடத்து அதிபதி புதனும் தான். அதற்கு அடுத்தாற்போல் உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தின் அதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கின்றார். பொதுவாகவே எந்த ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னக்காரர்களுக்கு அதிகமான யோக பலன்களை தரக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தான். ஆனால் விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வகையில் ஒன்பதாம் அதிபதி பாதக அதிபதியாக செயல்படுகின்றார். அப்ப நிறைய நல்ல காரியங்கள் நீங்கள் செய்தாலும் நல்ல பலன்களை எதிர்பார்த்தாலும் அந்த பலன்கள் அனைத்தும் பாதகம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமையாமல் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி உங்களை துன்பப்படுத்தக்கூடிய அமைப்பிலேயே இந்த ஒன்பதாம் இடம் இருக்கின்றது. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் சொல்லுகின்ற வகையில் அந்த வகையில் இருக்கின்ற அனைத்துமே உங்களுக்கு கிடைக்காமல் போகின்றது. அப்போ பாக்கியஸ்தானத்தின் அதிபதி சந்திரன் உங்களுக்கு பாதகாதிபதியாக வருகின்றார். அப்போ இந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்து, அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தேய்பிறை சந்திரனாக இருந்து அந்த தேய்பிறை சந்திரன் உங்கள் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல இருந்தாலோ, ஆறாம் இடத்துல இருந்தாலோ, எட்டாம் இடத்துல இருந்தாலோ, 12ஆம் இடத்துல இருந்தாலோ, இந்த நான்கு இடங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் தீய பலன்களைத்தான் சந்திப்பீர்கள். உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பது மிகவும் கஷ்டம். அப்ப மூன்றாம் இடம் தைரிய வீரியகாரகன், சகோதரக்காரகன், நம்மளுடைய தோள்பட்டைகளை குறிக்கின்ற இடம், கைகளை குறிக்கின்ற இடம். இந்த இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனைத்தும் உங்களுக்கு தோல்விகள் தான். அப்போ உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே ஆறாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தால் எப்பொழுதும் உங்களுக்கு பகைவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள், உங்களை எதிர்க்கின்றவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில குழப்பங்களை நீங்கள் சந்தித்து கொண்டே இருப்பீர்கள். அதற்கு அடுத்தாற்போல் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ஸ்தானங்கள், மறைபொருள் ரகசிய ஸ்தானங்கள், உங்களுக்கு கிடைக்கின்ற பட்டம் பதவிகளை குறிக்கின்ற இடங்கள், இதன் மூலயமாக உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஆதாயங்கள் அனைத்தும் தடைப்படும் அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுடைய பேருக்கு களங்கங்கள் வந்து கொண்டே இருக்கும், உங்களுடைய புகழுக்கு களங்கங்கள் வந்து கொண்டே இருக்கும் இந்த எட்டாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்தால். அதையும் நீங்கள் கண்டிப்பாக மனசில் வச்சுக்கங்க.
12ஆம் இடம் அயனசயன போகத்தில் அந்த ஸ்தானத்தில் சந்திரன் தேய்பிறை சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக நிம்மதி குறைவு ஏற்படும், தூக்கம் கெடும், மனதில் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்காது, கட்டில் சுகங்கள் தடைபடும். கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடுகள் சென்று தனிப்பட்ட முறையில் வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இதன் மூலியமாக தெரிந்த விஷயங்கள். ஆக தேய்பிறை சந்திரனாக இருந்து உங்கள் லக்னத்திற்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சுப பலன்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட்டு விடும். மனவேதனைகள் அதிகமாக இருக்கும். அது அல்லாமல் வளர்பிறை சந்திரனாக இருந்து உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் அந்த சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக சகல சௌபாக்கிய செல்வங்களோடு இந்த வாழ்க்கை சுகமானதாக இருந்து நீங்கள் வாழ்ந்து அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். ஆக மொத்தம் சந்திரன் விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் நீசம் பெறுவார். கண்டிப்பாக இந்த விருச்சக லக்னத்தில் சந்திரன் நீசம் பெறுகின்றார். மனோகாரகனான சந்திரனே நீச்சம் பெற்றுவிட்டால் மனதில் குழப்பத்திற்கு பஞ்சமே இருக்காது. மன நிம்மதிக்கு குறைவுகள் தான் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ வளர்பிறை சந்திரனாக இருந்து நீசபங்கம் பெற்றால் மட்டுமே விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம். அவர்கள் மட்டும்தான் தெளிவான மனநிலையோடு சந்தோஷமாக வாழ்நாளை வாழ்ந்து கழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக கேட்கின்றார்கள் விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள், நீங்கள் சொல்கின்ற பலன்கள் எல்லாம் விருச்சக லக்னத்திற்கு பொருந்தாது ஐயா. நாங்கள் இதுவரையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் எங்களால் அனுபவிக்க முடியாமல் ஏன் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தோம் என்று கேள்விக்குறியோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு மன நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, கடன் தொல்லைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இதோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் தெளிவாக இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு விடையை நீங்களே தேடிடலாம். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு சந்திரன் எப்படி செயல்படுவார், புதன் எப்படி செயல்படுவார். ஏன்னா புதன் அறிவுக்காரகன். அந்த அறிவுக்காரகனே அஷ்டமாதிபதியாக வருகின்றதால் சில நேரங்களில் நாம் எந்த அளவுக்கு புத்தியை பயன்படுத்தி செயல்பட்டாலும் அந்த அறிவு திறமைக்கு கூட சில நேரங்களில் நமக்கு நஷ்டங்கள் வரக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அறிவு வேலை செய்யாமல் போய்விடும். அப்போ அறிவை பயன்படுத்தி சிந்தித்து செயல்படாமல் சில காரியங்களில் நாம் இறங்கி விடுவோம். அதன் மூலமாக நம்ம கஷ்டங்களை சந்திப்போம். அப்போ இந்த இடத்துல அறிவு மங்கிரும். என்ன செய்கிறோன்னு தெரியாமையே நாம் செஞ்சுட்டு கடைசியில் தான் உட்காந்து நாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்படி பண்ணிட்டோமே, அப்படி பண்ணிட்டோமே, மோசம் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி அப்போ தான் நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
புரியுதுங்களா? அப்போ விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகம் தரும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்த்தாச்சு. அடுத்தாப்புல விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க பல பேர்கள் வந்து நல்ல திறமசாலிகளாக நிபுணர்களாக இருப்பாங்க. அபாரமான செயல் திறமை, மூளை வளர்ச்சி உள்ளவங்களாக இருப்பாங்க, அறிவு கூர்மையானவங்களாக இருப்பாங்க. யாராலையும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக கச்சிதமாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமையெல்லாம் இவங்ககிட்ட இருக்கும். அதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப நுணுக்கமான வேலையை கூட இவங்க எளிமையாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ரொம்ப கஷ்டமான வேலையை கொண்டு இவங்ககிட்ட கொடுத்தாலும் அவங்க கஷ்டப்படாமல் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு செயல்திறன் மிக்கவங்களாக இந்த விருச்சக லக்கணத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அந்த வேலையை செஞ்சு அதுலேருந்து வெற்றியும் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு உதாரணம் அது என்னன்னு கேட்டால், ஒரு மெக்கானிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறாரு அப்படின்னு கேட்டால், அந்த மெக்கானிக்கல் ஷாப்பை வச்சு நடத்தக்கூடிய அந்த விருச்சக லக்னத்துக்காரர் அந்த எந்த ஒரு மோட்டார் வாகனத்தை கொண்டு கொடுத்தோம்னா அதை அக்கு வேற ஆணி வேற பிரித்து மேய்ஞ்சி அதனுடைய குற்றம் குறைகளை கண்டுபிடிச்சு அப்படியே ஃபிட் பண்ணி அழகாக ஓட்டி விட்டுருவார். அந்த இயந்திரம் அழகாக செயல்படும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு மூளைத்திறன் வலிமையானதாக இருக்கும் விருச்சக லக்னத்துக்காரவங்களுக்கு. அப்போ ஒரு இயந்திர கோளாறை வந்து பக்காவாக சரி பண்ணி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு ரகசியமானாலும் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இவங்களுடைய ரகசியங்களை மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மிஷினரியில் இருக்கிற ரகசியங்களெல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சு அந்த மிஷினரி சரி பண்ணிடுவாங்க. புதிய புதிய கண்டுபிடிப்புகளெல்லாம் அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஆனால் இவங்களுடைய மனசில் இருக்கிற ரகசியங்களை மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாது. பெரிய ரகசியவான்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட திறமசாலிகளான இவங்களுக்கு சில நேரங்களில் அவசர புத்தின்னு ஒன்று இருந்துடும், அலட்சிய புத்தின்னு ஒன்று இருந்துடும். சரி பார்த்துக்கலாம் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் அலட்சியமாக இருக்கிறனால இவங்களுடைய திறமைகள் அனைத்தும் பாழ்பட்டு விடுகிறது சில நேரத்தில். அப்போ என்னதான் புத்தி கூர்மையாக செயல்பட்டாலும் சில நேரங்களில் கோட்டை விடக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த விருச்சக லக்னத்துக்காரவங்க இருப்பாங்க. இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் தைரிய குறைவானவர்கள் தான். எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா மூன்றாம் இடம் சனி பகவானுடைய வீடு. சனி என்றால் மந்தகாரகன். அப்போ ஒவ்வொரு செயலிலையும் தாமதப்படுத்தி செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பார். டக்குன்னு முடிவெடுத்து செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் தாமதமாகவே தான் செய்வாங்க. தாமதத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால தைரியமும் அதே மாதிரி தான் தாமதமாகத்தான் வரும். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் சீக்கிரமாக எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை செய்யக்கூடிய அமைப்பு சில பேருக்கு வராது. அதனால் நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் ஒதுங்கி போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களா இருப்பாங்க இந்த லக்னத்துக்காரவங்க. அப்போ இவங்களை பொறுத்த மட்டும் ஒரு சரியான காரணத்துக்காக தான் பேசுகிறாங்க எடுக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் மற்றவங்க வந்து இவங்களை பார்க்குற போது எதுக்கு இப்படி பேசுகிறாங்க, ஒரு பேச்சுவார்த்தையை இவங்ககிட்ட சரியில்லை, ரொம்ப மூர்க்கத்தனமாக பேசுகிறாங்க, முன்கோபியாக பேசுகிறாங்களே ஒரு விதண்டவாதம் பிடிச்சவங்களா இருப்பாங்க போல நினச்சி சில பேர் இவங்ககிட்ட இருந்து இவங்களை வந்து ஒரு தப்பு கணக்கு போடக்கூடிய ஒரு அமைப்பில் இவங்க இருந்துருவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து பேசுகிற பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் நிதானம் இல்லாமல் பேசுறது. சில நேரங்கள் நிதானம் இல்லாமல் பேசி இவங்க பேசுகிறதே இவங்களுக்கு பகையாக வந்துடும். அப்போ உங்களுக்கு பகை நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இன்னமும் சில விருச்சக லக்கணத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேர்னு சொல்ல வரல, சில பேர் வந்து தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளில் வந்து என்ன செய்யணும்னு தெரியாமே தலையிட்டுருவாங்க. ஆனால் இவங்களுக்கு நியாயமாகப்படும். அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு சின்ன கெட்ட பேர் வந்துடும். அப்போ அந்த மற்ற விஷயங்களை தலையிடுற போதும் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சக லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான், அவர் ஒரு எரிகிரகம். லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதி அவரும் ஒரு எரிகிரகம். ரெண்டு பேருமே அதிபயங்கரமானவங்க, ரெண்டு பேருமே தைரிய வீரியமானவங்க, ரெண்டு பேருமே சம்பாத்தியக்காரவங்க தான், ரெண்டு பேருமே செயல்திறன் மிக்கவங்க தான். அப்போ எந்த வேலை செஞ்சாலும் துணிச்சலாக தைரியமாக எது நின்று வேலை செஞ்சு அந்த வேலையில் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சம்பாத்தியக்காரர்கள் தான் இந்த விருச்சக லக்னத்துக்காரவங்க. கண்டிப்பாக செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து எந்த பிரச்சனாலும் எதிர்கொண்டு எந்த வேலைனாலும் தைரியமாக செய்ய வச்சு 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த விருச்சக லக்னத்துக்காரவங்களுக்கு இந்த செவ்வாயும் சூரியனும் இருந்துருவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். அவர் பஞ்சமாதிபதியாக 5ஆம் இடத்தினுடைய அதிபதியாக வர்றதுனால இவங்க ஒரு வகையில் கொடுத்து வச்சவங்கன்னே நம்ம சொல்லலாம். அப்போ வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதை வைத்து எப்படி வழி நடத்துவது அப்படிங்கிற சில நேரத்தில் இவங்களுக்கு மைண்டு வேலை செய்யாமல் போயிடும். அதை முதல்ல நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கங்க. அப்போ மனசில் வந்து சஞ்சலம் சலனம் இல்லாமல் இருந்தால், உறுதியான மனப்பான்மையோட கண்டிப்பாக இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களால் சாதிக்க முடியாது ஒன்றுமே இல்லைன்னே சொல்லலாம். இந்த இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏன் வருது? விருச்சிக ராசிக்காரவங்க அடிக்கடி மனக்குழப்பங்கள் ஏன் வருது? ஒரு தைரிய வீரிய குறைவு ஏன் வருது அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. மனோகாரகன் மாதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் லக்னத்தில் நீச்சம் பெறுவார் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இவர் தான் பாக்கியாதிபதினு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இவர் வந்து பாக்கியாதிபதியாக வந்தாலும் லக்னத்திற்கு வந்து அவர் வந்து பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால நிறைய பாக்கியங்கள், நல்ல நல்ல பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்காமலேயே போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அப்படின்னா குடும்பத்தில் அப்பா அம்மா பாசம் கூட உங்களுக்கு சில நேரத்தில் கிடைக்காம போயிடும், தவியாக தவிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ அப்பா அம்மாட்ட வந்து ஒரு சரியான ஈடுபாடுகள் இருக்க முடியாது, குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி சகோதர ஒற்றுமையும் உங்களுக்கு இருக்காது. சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறதும் அந்த உதவிகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, சகோதரனை குறிக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதி பகை அப்படிங்கிறது வர்றதுனால அப்போ சகோதர ஒற்றுமைகள் உங்களுக்கு இருக்காது. அவங்களால உங்களுக்கு சப்போர்ட்டுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அப்போ தன் கையை ஊண்டி தானே எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இவங்க இருப்பாங்க.
அதுக்கு அடுத்தாப்புல அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி, அதாவது தாய்மாமன் உறவுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க மூலயமாகவும் இவங்க வந்து எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அஷ்டமாதிபதி புதன் தாய்மாமன், அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இருக்காது, நஷ்டம்தான் அப்படிங்கிறது. அப்போ அவங்ககிட்ட எந்த ஒரு உதவிகளும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் அலைச்சல் தெளிச்சல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். போனோடனே உங்களுக்கு எந்த காரியமும் சக்ஸஸ் ஆகாது. ரொம்ப நீண்ட இழுபறிக்கு பின்னாடி தான் அந்த வேலையை ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் தரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அலைச்சல் தெரிச்சலெல்லாம் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து மன ரீதியாக குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாம் வீணான சிந்தனைகள் எல்லாம் நீங்கள் விடுபடலை அப்படின்னு சொன்னால் அது ஒரு மனநோயை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுக்கு இருந்துரும். சரிங்களா? அதனால் வந்து வீணான குழப்பங்கள் வந்து கண்டிப்பாக விடுபடணும். விருச்சக லக்கணக்காரங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சோதனைகளை தாண்டி சாதனைகள் புரியக்கூடியவங்களாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய சுய ஜாதகங்களில் குருவும் சூரியனும் இவங்க தான் காரணமாகவும் இருப்பாங்க. அந்த குருவும் சூரியனும் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் மட்டுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். மற்ற கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் குறைவு தான். உங்கள் லக்னாதிபதியே உங்களுக்கு பலனை குறைவாகத்தான் தருவார் அப்படிங்கிறது தான். அப்போது விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையினுடைய உயர்ந்த கட்டம் லட்சியத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் உங்களுடைய சுய ஜாதகங்களில் சூரியனும் குருவும் வலிமை பெற்ற நிலையில் இருந்தால் மட்டுமே. அப்படி இல்லாதவங்களுக்கு பலன்கள் குறைவாகத்தான் இருக்கும். விருச்சக லக்னத்துக்காரவங்க விளையாட்டுத்துறையில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிகமான ஆர்வம் இருக்கும். அந்த துறையில் அவங்க எப்போவுமே ஒரு சாதனைகள் புரியக்கூடியவங்களாக இருப்பாங்க. வீரதீர சாகசங்கள்லாம் வந்து இந்த விருச்சக ராசிக்காரவங்க செய்வாங்க. அப்போ விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி அதன் மூலயமா பெரிய பெரிய சாதனைகள் கண்டிப்பாக இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் செய்வார்கள். ஃபிட்னஸ் என்று சொல்லக்கூடிய உடல் வலிமை தரக்கூடிய சாதனைகளை எல்லாம் இவங்க வந்து கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் பயன்படுத்தினா சில பேர் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்கன்னா பாதுகாப்பு துறையில் வந்து சிறந்து விளங்கக்கூடியவங்க. ஏன்னா பாதுகாப்பு துறை அப்படிங்கிற வந்து ஃபிட்னஸை நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த துறைக்கு நாம் போக முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ரீதியில் அந்த விருச்சக லக்னத்துக்காரவங்க ரொம்ப தெளிவாக இருப்பார்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி விருச்சக லக்னத்துடைய அதிபதி செவ்வாய் எரிகிரகம். விருச்சக லக்னம் நீர் லக்கணம். இந்த விஷயத்தை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. விருச்சக லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் ஒரு எரிகிரகம். விருச்சக லக்னம் அப்படிங்கிறது வந்து நீர் லக்னம், பெண் லக்னம். இந்த இடத்துல செவ்வாய் எரிகிரக அதிபதியாக வர்றதுனால தாம்பத்திய வாழ்க்கை, தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கும். அதில் ஒரு கரையை காண வேண்டும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் திருப்தி அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் ஏற்படாது.
காரணம், நீர் லக்னத்தில் ஒரு எரிகிரகம். அப்போ உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். அப்போ உஷ்ணாதிக்கத்தின் காரணமாக சுக்லம் என்று சொல்லக்கூடிய அந்த விந்துவானது விரைவாக வெளிப்பட்டு விடும். அதன் மூலியமாக இவர்களுக்கு வந்து அந்த சுகங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைவு பெறாது. அதனால் சில விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த ஒரு காரணத்திற்காகவும் பணத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாகவும் சில பேருக்கு கடன்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பிலும் இது ஏற்படும். ஆக விருச்சக லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இதுதான் அவர்களுடைய வாழ்நாள் சுப பலன்களாக இருக்கும். இப்படித்தான் அவர்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். விருச்சக லக்னத்திற்காரர்கள், லக்னத்தில் பிறந்தவர்கள் நஷ்டங்களை எப்படி சமாளிப்பது, எப்படி தேர்த்துவது, எப்படி லாபம் காண்பது, எப்படி வாழ்க்கையை சுபகமாக மாற்றிக்கொள்வது அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு சின்ன பதில் இதுதான். அது எப்படி என்று கேட்டால், உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும் சரி, அந்த தசையில் யோக புத்திக்காரர்கள் புத்தி நடத்துகின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கான சுப காரியங்களையோ சுப முயற்சிகளையோ செய்தால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஒருத்தருக்கு விருச்சக ராசிக்காரருக்கு ஒரு கேது திசை நடக்குது அல்ல ஒரு புதன் திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், இந்த புதன் திசை அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் வந்து அஷ்டமாதிபதி திசை தான் இருந்தாலும், இந்த தசையில் குரு புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி நடக்கின்ற காலங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு அப்போது உங்களுக்கு என்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ, என்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ, என்னென்ன பிரச்சனைகளுக்கு சால்வு காணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் அந்த டைங்களில் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதை விட்டுட்டு ஒரு அவயோகி புத்தி நடத்துகின்ற பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியில் தான் முடியும். இதை நீங்கள் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆகாதவர் அப்படின்னு சொன்னவர், அந்த சனி புத்தியில் போய் நீங்கள் ஒரு நல்ல காரியம் செஞ்சால் உங்களுக்கு எப்படி நல்லதாக முடியும்? ஒரு கடனே கொடுக்குறீங்க, அந்த கடன் எப்படி திருப்பி வரும்? ஒரு பண வரவை எதிர் நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க, அந்த பணம் எப்படி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்? அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் வந்து தடை தாமதங்கள் ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக யோக தசைகள் எது, யோக புத்திகள் எது, அந்த புத்திநாதன்கள் நமக்கு என்ன செய்வார்கள் அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் இறங்கி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அப்போ ஜாதகங்களில் வந்து நன்மை தீமைகள் அப்படிங்கிறது வந்து கலந்தே இருக்கும். ஆனால் தீமைகளை தவிர்ப்பதற்காக அந்த யோக தசைகள், யோக புத்திகளில் நீங்கள் கண்டிப்பாக நல்ல காரியங்களை செஞ்சால் அதில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.